அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று ஐந்து, மருந்து. குறள் எண் தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு. அற்றது அறிந்து கடைபிடித்து மாறு அல்ல துய்க்கத் துவரப் பசித்து. அற்றது அறிந்து கடைபிடித்து மாறு அல்ல துய்க்கத் துவரப் பசித்து. முன்பு உண்ட உணவு செரித்த தன்மையை அறிந்து நன்கு பசித்தபின் உடலுக்கு மாறுபாடு செய்யாத உணவுகளை உண்ணுதல் வேண்டும். முன்பு உண்ட உணவு செரித்த தன்மையை அறிந்து நன்கு பசித்தபின் உடலுக்கு மாறுபாடு செய்யாத உணவுகளை உண்ணுதல் வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.